உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு 9 மணிக்கு நடைபெறும் 250 வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogadhandam and Parthasarathy daily night 9 PM IST Vadapalani Chennai. In YouTube Siddhar Secrets 9382689894 9382689894. இனி எல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஓம் அண்ணாசாமி தம்பரான் திசனம், ரத்தனசாமி தம்பரான் திசனம், பாக்கிலிங்க தம்பரான் திசனம். இனியெல்லாம் நன்மையே, நலாம் நன்மையே. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பின்னாடி மரம்லாம் தெரியுதா? என்னென்னா பக்கத்தில் தெரிஞ்சவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கு பார்க்க போனேன். அப்படி நடந்து வர்றதுக்குள்ளே கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. அதனால தான் துவக்க நேரம் தாமதம் ஆயிடுச்சு. உள்ள வீட்டுக்குள்ளே உட்கார முடியல, வெக்க. இன்றைக்கெல்லாம் மழை வரும்னு சொல்லியிருந்தாங்க. மழையை காண வெக்க. இப்போ லேசாக தூறல் போட்டது, துணியெல்லாம் காய போட்டிருந்தேன், அதை எடுக்க வேண்டியதாகிடுச்சு. இன்றைக்கி வந்து ராத்திரி இங்கே தான் படுக்கணும்னு நினைக்கிறேன். உள்ளே படுத்து கட்டுப்படி ஆகலை. இந்த மாதிரி இடத்துல தான் படுக்கணும். உள்ளே படுத்தா ஃபேன் போட வேண்டியிருக்கு, கரண்ட்டு பில் ஆகுது. ஒரு யூனிட்டுக்கு 10 ரூபா, கட்டுப்படி ஆகலை. அப்படியும் முதுகெல்லாம் வேர்க்குது. இன்னைக்கு எடுக்கலாம்னு பார்த்தா திடீர் திடீர்னு சும்மா ஒழுங்காக மழை பெஞ்சால் பரவாயில்ல, 2-3 தூறல் போடும், அவ்வளோதான். எடுத்துக்கின்னு எல்லாம் வீட்டுக்குள்ளே ஓடணும். உங்கள் வீட்டிலலாம் எப்படி இருக்குது மழை? பரவாயில்ல, ஓரளவுக்கு இந்த வருஷம் வெயில் வந்து சொல்கிற மாதிரி இல்லை, நல்லாவே இயற்கை வந்து சென்னையில் பொறுத்த வரைக்கும் வெயில் கடுமை தெரியல. அதாவது மழை வர மாதிரி இருக்கும்போது ஒரு வெக்க சூடு வரும், ஆனால் வெயிலுடைய கடுமை இல்லை. சித்திரை வைகாசி முடிஞ்சு போச்சு, ஆணி ஆரம்பமாயிடுச்சு, அடுத்தது ஆடி, அதுவும் இன்னும் 10 நாளாக வந்து அதுக்கப்புறம் ஆடி காற்று அம்மியை பறக்கணுவாங்க. ஆடியில் வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மழை வரும், அப்படியே திரும்ப குளிர் வரும், அப்படியே போயிட்டு இருக்கும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம்.
உங்கள் உச்சந்தலையில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் மண்டையோட்டில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் நெற்றியில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் கண்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் மூச்சில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் ஆழ்மனதில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் ஆழ்மனதில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் நெற்றியில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் பெரும் ஆத்ம லிங்கத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் பெருமுளை, சிறுமுளை, முகுளத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் கண்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. காதுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் பற்கள், ஈறு, நாக்கு, உதடுகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. கன்னங்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. கழுத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. முதுகில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. முதுகெலும்பில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. இதயத்தில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. நுரையீரலில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. வயிற்றில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. வயிற்று உறுப்புகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை, கர்ப்பப்பை, மார்பகம், முதுகு, முதுகெலும்பு, கழுத்து, இரு தோள்கள், கைகள், முழங்கை, முன்கை, உள்ளங்கை, உச்சல் அதிலிருந்து உள்ளங்கால் வரை உடல் முழுக்க சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் வயிற்று உறுப்புகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. சிறுநீரகங்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. இரு தொடைகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. கால் முட்டிகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. கண்ட தசையில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. கணுக்காலில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உள்ளங்காலில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. கால் முட்டிகளில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. பாதங்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. கால் விரல்களில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் ஆழ் மனதில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் ஆழ் மனதில் சித்தர்களின் மகாசக்தி உண்டு. உங்கள் ஆழ் மனதில் சித்தர்களின் மகாசக்தி உள்ளது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நலம் நாடு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் உங்களுக்கு உதவிகள் செய்ததற்கும் அவருடைய வருங்கால சந்ததியினருக்கும் எங்கும் எப்போதும் சித்தர்களின் மகாசக்தி பாதுகாத்து ரட்சிக்கிறது. உங்களுடைய கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனை இன்றோடு நீங்கிவிட்டது. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, நன்றி, நன்றி. மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி, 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 மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம். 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 ஆ உ இ ஓ ஏ இம்.
ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். உள்ள ஒரே அனலாக இருக்குது, உட்கார முடியல.
ஆ
அதான் இங்கே உட்காந்து கிளம்புறீங்களா, இருக்கீங்களா?
சரி, கிளம்புறாங்க ஊருக்கு போயிட்டு புதன்கிழமை அங்கேருந்து எல்லாம் ஜாமான் எடுத்துகிட்டு வரணும்.
ஆ சரி சரி, பார்த்து பொறுமையாக போங்க. இப்போ நைட்லையா கிளம்புறீங்க?
ஆ பஸ்ஸில்.
பஸ்ஸில் தானே? சரி சரி.
அஷ்டமி நவமி வேறு வருது, அப்புறம் வியாழன் வெள்ளி, அப்புறம் ஆடி மாதம் எல்லாம் சேர்ந்து டைட்டாக.
ஆமாம். ஆ ஆ பொறுமையாக போங்க, டென்ஷன் பண்ணாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். ஓம் மண்ணுண்ட மகான் மல்லேசாமி திருவடியில் போற்றி, ஓம் எண்ணிலா கொடி சித்தர்கள் போற்றி, ஓம் விஸ்வாமித்திர திருவடி போற்றி, சப்தரிஷிகள் போற்றி, வைத்தியநாத சாமி திருவட்டி, முத்துசாமி சித்தர் போற்றி, செஞ்சைய சாமி திருவடி போற்றி, சங்கைய சாமி திருவடி போற்றி, வடிவானந்த சித்தர் திருவடி போற்றி, வெங்கைய சாமி திருவடி போற்றி, எண்ணிலா கொடி சித்தர்கள் திருவடி சரணம், முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, தற்பதம் சாமிகள் திருவடி போற்றி, குருசாமி சித்தர் திருவடி போற்றி, பூச்சி சாமிகள் திருவடி போற்றி, சாது கோபால் சாமி திருவடி போற்றி, தற்பதம் சாமி திருவடி போற்றி, காவாங்கரை கண்ணப்ப சாமி திருவடி போற்றி, ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி, அண்ணாமலை சாமி திருவடி போற்றி, நாய்க்குட்டி சாமி திருவடி போற்றி, வேர்க்கடலை சாமி திருவடி போற்றி, அந்தநாத சாமி திருவடி போற்றி, வேதாந்த முருகப்பா திருவடி போற்றி, எத்திராஜ சாமி திருவடி போற்றி, எத்திராஜ ராஜயோகி சாமி திருவடி போற்றி, மலையாள சாமி திருவடி போற்றி, அக்கா நாகம்மா திருவடி போற்றி, சந்திரயோகி சாமி திருவடி போற்றி, மதுரைசாமி திருவடி போற்றி, பாணிபாபா திருவடி போற்றி, வேர்க்கடல் சாமி திருவடி போற்றி, எண்ணிலாக்கோடி சித்திரடி திருவடி போற்றி, வள்ளலார் திருவடி போற்றி, ஸ்ரீமத் தட்சிணாமூர்த்தி சாமி திருவடி போற்றி, வேங்கட சுப்பானந்த சாமி திருவடி போற்றி, பரஞ்சோதி மகான் திருவடி போற்றி, குணங்குடி மஸ்தான் திருவடி போற்றி, பீர் பைல்வான் திருவடி போற்றி, பீர் முகமது திருவடி போற்றி, சடையம்மா திருவடி போற்றி, பாடகச்சி ராமலிங்க சாமி திருவடி போற்றி, அப்புடு சாமி திருவடி போற்றி, அப்பன் சாமி திருவடி போற்றி, தொழுவூர் வேலாயனார் திருவடி போற்றி, நாதமுனி சாமி திருவடி போற்றி, பட்டினத்தார் திருவடி போற்றி, ரங்கசாமியார் திருவடி போற்றி, மௌன வேதாந்த சாமிகள் போற்றி, வடிவானந்தர் திருவடி போற்றி, வீரராகவ சாமி திருவடி போற்றி, வடிவேல் ஐயா திருவடி போற்றி, சர்க்குரு மகான் சக்திவேல் ஐயா போற்றி, கல்லுக்கட்டி சாமி திருவடி போற்றி, சக்திவேல் ஐயா போற்றி, காரனோடை நானாச்சியார் திருவடி போற்றி, ராமகிருஷ்ண ஐயா திருவடி போற்றி, கிருஷ்ணபிரபு ஐயா திருவடி போற்றி, சடைசாமி திருவடி போற்றி, நயனாசாமி திருவடி போற்றி, மௌனசாமி திருவடி போற்றி, ஸ்ரீமத் சுப்பையா சாமி திருவடி போற்றி, அப்பையா சாமி திருவடி போற்றி, பாலசுந்தர சாமி திருவடி போற்றி, முத்துகிருஷ்ணசாமி திருவடி போற்றி, முத்துராம பிரம்மலிங்க முத்துராம பிரம்மன் திருவடியை போற்றி, முத்துகிருஷ்ண பிரம்மன் திருவடி போற்றி, ஞான மணி சாமி திருவடி போற்றி, ஞான மாணிக்க சாமி திருவடி போற்றி. சரி, பார்த்து மெதுவாக போங்க, அளவு பார்த்தீங்களா? பொறுமை பொறுமை. லலிதாம்மா திருவடி போற்றி, ராஜராஜேஸ்வரி அம்மா திருவடி போற்றி, மகான் சைதை ராமலிங்க சாமி திருவடி போற்றி, மகான் சுப்பிரமணிய சாமி திருவடி போற்றி, ஸ்ரீ சக்கராம்மா திருவடி போற்றி, ஸ்ரீமத் பாம்பன் சாமி திருவடி போற்றி, வடிவேலையா திருவடி போற்றி, பலராம் சாமி திருவடி போற்றி, நடராஜ சாமி திருவடி போற்றி, திருப்பூர் சிதம்பர சாமி திருவடி போற்றி, பொன்னம்பல சாமி திருவடி போற்றி, மௌனசாமி திருவடி போற்றி, வெங்கட்ராம சாமி திருவடி போற்றி, சுப்பையா சாமி திருவடி போற்றி, அப்பையா சாமி திருவடி போற்றி, வீர சுப்பையா சாமி திருவடி போற்றி, ஆளவந்தார் திருவடி போற்றி, பூமிநாதேஸ்வரர் திருவடி போற்றி, எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி, எண்ணிலா கோடி சித்தர்கள் போற்றி, இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நிர்த்திசியானந்தர் திருவடி போற்றி, சைதை குருலிங்க சாமி திருவடி போற்றி, சாங்கு சித்தர் திருவடி போற்றி, குழந்தைவேல் சாமி திருவடி போற்றி, மயிலை குழந்தைவேல் சாமி திருவடி போற்றி, சிங்கப்பெருமாள் கோயில் குழந்தைவேல் சாமி திருவடி போற்றி, முத்தையா சாமி திருவடி போற்றி, சுபேதா சன்னியாசி சுபேதார் திருவடி போற்றி, தாடிக்கார சாமி திருவடி போற்றி, முன்சாமி சித்தர் திருவடி போற்றி, வேளச்சேரி சிதம்பரம் பெரியசாமி திருவடி போற்றி, ஸ்ரீமத் வேணுகோபால் சாமி திருவடி போற்றி, சச்சியானந்த சாமி திருவடி போற்றி, சதானந்த சாமி திருவடி போற்றி, எத்திராஜ ராஜயோகி சாமி திருவடி போற்றி, மாதவ குருதாஸ் சாமி திருவடி போற்றி, பொன்மார் சித்தர் திருவடி போற்றி, கொளப்பாக்கம் சித்தர் திருவடி போற்றி, வண்டிக்கார தினகர சிவயோகி சாமி திருவடி போற்றி, எண்ணிலா கோடி சித்தர்கள் போற்றி, பரஞ்சோதி பாபா திருவடி போற்றி, ஐகோர்ட் சாமி திருவடி போற்றி, குமரபாபா திருவடி போற்றி, அருள்வெளி சித்தர் திருவடி போற்றி, காஞ்சி சிவசாமியார் திருவடி போற்றி, அஷ்டலிங்க சாமி திருவடி போற்றி, ஞானமணி சாமி திருவடி போற்றி, பொட்டி சாமி திருவடி போற்றி, எண்ணிலா கோடி சித்தர்கள் போற்றி, எண்ணியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நம்பருக. ஷிரடி சாய்பாபா திருவடி போற்றி, ராகவேந்தர் திருவடி போற்றி, ஆனைகுந்தி நவபிருந்தான சித்தர்கள் திருவடி போற்றி, சென்னை நவபிருந்தான சித்தர்கள் திருவடி போற்றி, வேலூர் நவபிருந்தான சித்தர்கள் திருவடி போற்றி, ஈரோடு பள்ளிப்பாளையம் நவபிருந்தான சித்தர்கள் திருவடி போற்றி, எண்ணிலா கோடி சித்தர்கள் திருவடி போற்றி. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இம் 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 ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. உலக மக்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும். கொரோனா வைரஸ் பிரச்சனையிலிருந்து எல்லாரும் குணமாக வேண்டும். இந்த பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இந்த திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். திருமணமே நடக்கணும்னு வருத்தப்படுறவங்க 20 வயதுலேருந்து 60 வயது வரை நிறைய பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை துணை அமையணும்னு வேண்டிக்கிறேன். கர்ப்பிணி பெண்கள் சுக பிரசவம் அடைந்து நீண்ட ஆள் நல்ல ஆரோக்கியமான புத்திசாலியான குழந்தைகளை பெற்றெடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். குழந்தைகள்னு வருத்தப்படுறவங்களுக்கு அவங்க விருப்பம் போல் ஆண் பெண் குழந்தை நல்ல ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட நல்ல புத்திசாலித்தனத்தோட பிறக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
வேலையே இல்லைன்னு வருத்தவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமான வாய்ப்புகள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். வெல்டிங் வேலை, இட்லி கடை, துணி கடை, டெய்லர் கடை, அன்றாடம் உழைத்து பிழைக்கக்கூடிய பல்வேறு சிறு சிறு தொழில்நுட்பர்கள், கட்டிட தொழிலாளர்கள், சித்தர்கள் ஜீவசமாதிக்கு சொந்த பணத்தில் வலதுகை செய்வது இடதுகை தெரியாமல் திருப்பணி செய்கிறவன். ஆ உ இ ஓ ஏ இம், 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 ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ, ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பிறகு, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். விவசாயிகள் நிச்சயம் நன்றாக இருக்கட்டும். கடன் தொந்தரவு தீரணுன்றவங்களுக்கு சீக்கிரமாக கடன் தொந்தரவு தீரணும். வேலையில்லைன்னு வருத்தவர்களுக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும். வெல்டிங் வேலை, இட்லி கடை, துணி கடை, டெய்லர் கடை, அன்றாட பிழைத்து பிழைக்கக்கூடிய பல்வேறு சிறு சிறு தொழில் செய்பவர்கள். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஓ ஆ ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ ஏ ஒரு வேளை ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஆ உ ஏ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. விவசாயிகள் நிச்சயம் நன்றாக இருக்க வேண்டும். கடன் தொந்தரவு தீரணும் வருத்தவர்களுக்கு சீக்கிரமாக அவங்களுடைய கடன்லாம் தீரணும். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நண்பர்கள், நல்லோர் நினைத்த பிறகு. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். இன்று திருமண தினம் கொண்டாடும் அனைவரும் மிக மிக சிறப்பாக இருக்கணும். திருமணமே வேண்டான்னு இருந்தார். ஆ உ இ ஓ ஏ இம், ஆ ஓ ஆ உ இ ஓ ஏ ஆ உ ஆ உ இ ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஏ ஆ உ ஏ ஓ நித்திய நீ ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ ஒன் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஆ உ ஏ விரும்பி ஆ உ ஏ ஓ ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஏ ஓ ஆ ஓ ஆ ஓ ஏ புது ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ ஆ உ इतना जगह है ना. आ ओ कौन आएगा इतना? आ ओ ए ओ ए இம் ஆ ஓ ஏ ஆ ஓ செக்கிங் பண்ணுறவங்கள ஆ உ இ ஓ ஏ இம் ஆ ஓ ஆ ஓ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, இனி எல்லாம் நன்மை, நன்றி. அவ்வளோ தூரம் சார் எல்லாம் அது விட சிவாக்கு அப்படி இப்படின்னு ஏதோ ஒரு பேரை வைத்து விட்டு போவேன். நம்ம நெருங்கிட்டோன்ற ஒரு ஆ உ இ ஓ ஆ உ இ ஓ அப்போ ஆ ஓ ஏ இருந்து ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ ஓ ஏ ஓ ஏ ஆ உ இ ஓ மாலையா ஆ கொடுத்துல ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஆ உ இ ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ ஆ உ இ ஓ ஏ இவங்க எட்டு ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஆ உ ஆ உ இ ஓ இந்த ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஆ உ இ ஓ மன ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஏ ஏ ஆ ஆ உ ஆ ஓ ஏ வாங்கிருக்காங்க. ஆ உ ஏ ஓ ஏ இம் ஆ உ இ ஓ ஏ ஆ ஆ உ இ ஓ ஏ இம் ஆ உ ஆ உ இ இப்படி வனம் இப்படி வனம் அவருக்கு தெரியல முடிச்சு அப்படி வரவங்களும் இருக்காங்க. ஆ ஓ ஏ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ போங்க. ஆ ஓ ஏ ஆ ஓ ஏ ஆ ஆ ஓ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மை, எல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆ ஓ ஏ பத்து ஆ ஓ இ ஓ ஏ இம் ஆ ஓ ஏ ஓ ஏ க ஆ ஓ இ ஓ ஏ இம் ஆ ஓ ஆ ஓ என் தனி மனிதன் குருமெல்லாம் செஞ்சீங்கன்னா கண்ணை மூடின்னு கால் ஏற்றி கழுவிட்டு அப்புறம் என்ன அதான் ஆ உ இ ஓ ஏ இம். எல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். மீண்டும் நாளை இரவு 1 மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை சந்திப்போம். மகிழ்ச்சி, வணக்கம், நன்றி.